ஏ மகாராணிகளே, கிளம்பிட்டீங்களா? நேராவே எனக்கு கொண்டு விட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வரணும். அங்கேயே மாமியார் மாமனார்லாம் வருவாவ. கரெக்டான வீட்டுக்கு வீட்டுக்கு போலன்னா சுமதி அவ்வளவுதான் மாதிரி என்னைய.
போவோம் நீ போவோம், அவ்வளவுதான், ரெடி ஆயாச்சு.
அவ எங்க அழுதுட்டு கிடக்காளு?
அவ அப்பா கூட இருக்கணும்பா. அப்பாயை பார்த்தோன்னா அழுதுட்டு இருக்கா.
வர சொல்லு மேடத்தை, திரும்ப தான் வரலாமே எப்படின்னாலும்.
சொன்னா அவ கேட்க தீவா, கொஞ்ச நேரம் அழுதுட்டு வரட்டு. எப்ப போயிட்டு வரேன்னு.
ஆ சரி மக்களே, பாத்து போயிட்டு வான்னு. பிள்ளைகளோட பாத்துக்க, மருமோனை நல்லா கவனிச்சுக்க. நீ நேரத்துக்கு நேரம் நல்லா சாப்பிடு.
ஆ சரிப்பா, நீங்களும் நல்லா சாப்பிடுங்கண்ணே. மாத்திரையெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு போடுங்க.
சரி தங்கராணி, அம்மா இருக்கால, அம்மா இனி பாத்துக்கிடுவா, நீ கவலைப்படாத.
ஆ சரிப்பா, பத்திரமா இருங்கண்ணே, கரெக்டா சாப்பிடுங்க.
ஆட்டு ஆட்டு,
என்ன அழுவைய தொடங்கியாச்சு?
சும்மா பேசியா?
பேசுவா பேசுவா, எப்ப வந்துட்டு போனாலும் அப்பைய மேலதான் பாசம். எங்க அம்மான்னு ஒருத்தி இருக்கேன், ஒரு நாளாவது எம்மா உன்னை விட்டுட்டு போறேன்னு ஒரு நாள் அழுதுருப்பாளா? சும்மா இருங்கம்மா, எனக்கு எங்க அப்பா தான் எப்பம்மா.
அப்படி அம்மா முன்னாடி வச்சு சொல்லாத மக்களே.
ஆமா, அம்மைக்கு பரத்தால நின்னு சொல்லுடி.
அப்படி சொல்லல செல்லம்மா, அவ சின்ன பிள்ளையில இருந்தே அப்பா அப்பா நிப்பா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீ ஏன் கோவப்படியா?
கோவம்லாம் படலங்க. சரி, ஒரு பிள்ளையாவது அம்மையை மிஸ் பண்ணியேன்னு சொல்லன்னு பாக்கேன். ஒண்ணும் சொல்ல மாட்டேங்குது. அவ அவ பாட்டுக்கு எடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இவ உங்ககிட்ட வந்து நின்னு அழுதுட்டு நிக்கா.
மக்களே, அம்மையும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்கம்மான்னு சொல்லு.
ஆ சரிப்பா. எம்மா கரெக்டா சாப்பிடுங்க, அப்பாக்கும் கரெக்டா சோறு கொடுங்க. அங்க தோட்டத்துக்கு போறேன்ட்டு அங்கேயே கடந்துறாதிய. பாத்தியலா, இப்ப கூட அப்பாக்கு சோறு கொடுக்கறதுக்காண்டி தான் சொல்லியா? ஏமா நானே இந்த ஃபீலிங்ல இருக்கேன், இவிய ஒண்ணு. ஆமா, உன் ஃபீலிங்லாம் உங்க அப்பாக்கு மட்டும் தானே. என் பியார பிள்ளைகள கூட வந்து தியான என்னைய. சரி இப்ப போயிட்டாரு என்ன?
ஆ சரி மக்களே, வா, எல்லாம் எடுத்து வச்சியா?
ஆ வச்சுட்டேன்.
சரி சரி வா.
ஆனா நான் பெத்து வச்சிருக்க மூணு இருக்க, ஒண்ணு ஒரு நாளும் கூட என்னைய தேடாது.
என்னமே புலம்பிட்டே வாரிய?
ஆமா, புலம்பிய மாதிரி தானே இருக்குவே. அவ என்னன்னா அப்பாய கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கா, இங்க ஒருத்தி உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கா. எம்மா இப்ப நான் என்னம்மா செய்யணும்? நானும் அவள மாதிரி அப்பாய பிடிச்சிட்டு அழட்டா? ஏடி அம்மையே மிஸ் பண்ணியேன்னு ஒருத்தியெல்லாம் அழ மாட்டேங்கிறீல்லடி.
ஏம்மா நான் இருக்கமே,
நீ இருக்காமக்கா இருப்பா. தேவையான உனக்கு?
பயங்கர கோபத்துல இருக்கா பத்துக்க. இப்ப என்ன பேசினாலும் அற்புதம் வரும்.
ஒரு கோவம் யார் மேலயும் கிடையாது. எட்டி இதுல வைக்க எடுத்துட்டு போ.
என்னது இது?
காய்கறில
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு சாப்பிடுறதுல நான் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கே அள்ளி வரைக்கும் கொடுத்து விடுதிய. அவளுக்கு போற வழியில நான் நல்லா வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். இதெல்லாம் வீட்டுல வைங்க.
ஏல இங்க அடந்து வீணாதாமல போவு. அந்த பிள்ளைகளாவது ஏதாவது வித்தியாச வித்தியாசமா செஞ்சு சாப்பிடும்ல. இதுல இருந்து மேல வச்சிருக்க இந்த கோடை மிளகா வச்சு என்ன செய்யணும்னே தெரியாது.
அந்த பிராக்கோலி பிராக்கோலின்னு ஏதோ வாங்குனியே, அதுவும் எனக்கு செய்ய தெரியாது. இவ்வளவு பெரிய கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்திருக்கா, அது என்னதுன்னு தெரியல. வேற அந்த குட்டி குட்டியா என்னதான் இருக்கு பாரு சிவப்பு கலர்ல, அது என்னதுல? மாறி பச்சை கலர்ல மல்லி இலை மாதிரி ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கா, அதுவும் என்னதுன்னு தெரியல. மல்லி இலையும் இல்ல அது. இப்படி எல்லாம் வாங்கி கொண்டு வந்துகிட்டு நீங்க செய்யுங்கம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா, நான் என்னத்தை திங்க? உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீக்கங்காய், சொரக்காய், புடலங்காய், தக்காளி, முருங்கைக்கான்னு வாங்கிட்டு வந்தா செய்வேன். எல்லாத்தையும் வெட்டி போட்டு ஒரு சாம்பாரை வைப்பேன்.
அந்த சாம்பாரா வச்சுட்டு எனக்கு என்ன இப்படி வாங்கிட்டு வந்தேன்.
இதுலயும் நான் ஒரு சாம்பார் வச்சாலும் வச்சிருவேன் பாத்துக்க. மாறி உங்க அப்பா நிலைமை எப்படின்னு தெரியாது, அதனாலதான் சரி பிள்ளைகள்ட்ட கொடுத்து விட்டுருவோம், அவையிலாவது வித்தியாசமா ஏதாவது செய்வாவன்னு தான் பார்த்தேன். ஏம்மா நாங்க என்னதுமா வித்தியாசமா செஞ்சுக்கிடுவோம்? எனக்கே ஒண்ணும் தெரியாது, அந்த சாம்பார் தான் எனக்கும் தெரியும். இப்ப இது கொண்டு போனேன்னு வைங்க, வீட்ல இத போட்டு நானும் ஒரு சாம்பார் வச்சிருவேன்.
அண்ணா கிடக்குது. யாரா நீ? அம்மா சாம்பார் தர ஒண்ணு சொல்லி தரலையோ?
அப்படி இல்லனே, சாம்பார் வைக்க தெரியும், வெறும் குழம்பு தெரியும், அவியல் தெரியும், தக்காளி ரசம், புளி ரசம், வெண்டைக்காய் முருங்கைக்காய் கூட்டி எல்லாம் தெரியும்னே.
ஆமா, நீ அம்மா சொல்லி அதே காய வச்சு தானே செய்ய தெரியுங்க. அம்மா சாம்பார் மட்டும் சொல்லியாவ, நீ வேற வேற கூட்டு சொல்லியா? எப்படி அம்மா சிரிச்சிட்டீங்களா?
என்ன ஏதாவது சொன்னா போதும் அம்மைக்கு எந்தால சிரிப்பு வந்துரும். சும்மா சிரிச்சம் டி, ஒன்னையும் சொன்னதுக்கெல்லாம் ஒண்ணும் சிரிக்கல.
ஏதோ ஒண்ணு நீங்க சிரிச்சிட்டீங்களா?
ஏம்மா இன்னும் பிறக்கலையோ? நான் மாமா கார்ல ஏறி இருக்க போறேன். மாமா கார் சாவியை கொண்டாங்க, நாங்க உள்ள போய் இருக்கட்டு, அப்பதான் இனி வருவாவ.
ஆமா மக்கா, உங்க அம்மா எல்லாம் வரதுக்கு விருப்பம் இல்ல பத்துக்க. உங்க அம்மையும் சித்தியும் விட்டுட்டு உங்களை மட்டும் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட்டா.
ஆ சரி மாமா, நம்ம போவோம், இங்க இருக்கட்டு. மாதிரி யாருட்டி சோறு பொங்கி தருவா? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம்.
உனக்கு செய்ய தெரியுமா மக்களே? இந்த பாட்டி கையில இருக்கும்ல, அது என்ன காயின்னு சொல்லு.
எது? இதா மேல இருக்குது அந்த கத்திரிக்காய் மாதிரி இருக்கலாம், அது ஆப்பச்சின்னு சொல்லுவாவ. ஆப்பச்சினா? ஆப்பச்சின் பாட்டி. இத வச்சு என்ன செய்வா? இத ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி மசாலா போட்டு மீன் பொரிச்சு எடுக்க மாதிரி தோசைக்கல்ல போட்டு எடுத்தா சூப்பரா இருக்கும். அப்படியே மக்களே, நீ செஞ்சிருக்கிறியா? உங்க அம்மைக்கு தெரியாதுங்க, இத பார்த்ததே இல்லங்க. நீ மாதிரி எங்க செஞ்சா? அவ என்னத்த செய்வா? வாய் வச்சதுக்கு மட்டும் தான் கொள்ளலாம். பாட்டி நிறைய போன்ல பாத்திருக்கேன் பாட்டியோ, நிறைய சமையல் வீடியோ பாப்பேன். போற இடத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அதை இப்பவுமே பார்த்து வச்சிட்டு இருக்கா. எம்மா மாறி என்னடி சும்மா பார்த்துட்டே இருந்தா போதுமா? அம்மைக்கு ஹெல்ப் பண்ணணும். பண்ணலாம் பண்ணலாம்.
அடுத்து அடுத்து சொல்லு மக்களே.
அடுத்து இது கேப்சிகம் ரெட் எல்லோல இருக்குது. வேற கேரட், அந்த பக்கம் இருக்கிறது ப்ரோக்கோலி. வேற அந்த குட்டி குட்டி ரெட் கலர்ல இருக்கிறது ரெட் கலர் முள்ளங்கி. ஏ அப்பா இவ்வளவு தெரியுமே என் பிள்ளைக்கு.
பேசாம இன்ஜினியரிங் படிக்க வச்சதுக்கு செஃபா படிக்க வச்சிருக்கலாம்.
மாமா என்னதான் இன்ஜினியரிங் படிச்சாலும் இனி போற வீட்ல செஃபா தானே இருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடலாம்னு சும்மா பாப்பேன். ஒன்னு ரெண்டு ரீல்ஸ் பாப்பேனா மாமா, ஏதாவது வீட்ல செய்யலாம்னு சொல்லிட்டு. மாறி அதுக்கு பிறகு அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் அத மாதிரியே. அதனால எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கிடுவேன்.
வீட்டுல ஏதாவது செஞ்சிருக்கிறியா ஒன்னாது?
செய்வா செய்வா. பன்னீர் குருமா வச்சிருக்கா. ஏம்மா அது பன்னீர் பட்டர் மசாலாமே? பன்னீர் குருமாங்கறியே? எல்லாம் ஒண்ணுதான் டி. ஆமா ஒண்ணுதான். வேற குருமாக்கெல்லாம் பட்டர் போட்டா செய்வியே? சரி ஏடி, இது வெயிட்டா இருக்குது, கீழே வைக்கட்டா? ஆ வைங்கம்மா. மாமா கார் சாவி தாங்க மாமா, நான் ஏறியே.
நான் தாரே மக்களே.
என்ன
Thank you மாமா.
இதுக்கெல்லாம் எதுக்கு மக்களே என்கிட்ட எங்க சொல்லிட்டேடக்கா?
என்ன அவட்ட குடுக்காத. இது துறக்க தெரியுமா உனக்கு? ஆ தெரியுமே, மாமா தான் சொல்லி கொடுத்தாவ. இன்னும் அந்த பட்டனை அமுக்குனா ஓபன் ஆயிரும். பார்த்து அமுக்கு வேற என்னத்தையே தான் அமுக்கி வச்சிராத.
கீழ எல்லாம் ஒண்ணும் கிடையாது ராணி. அதுல இருந்து ஒரு பட்டன் தான் இருக்கும், அதை பிரஸ் பண்ணோம்னா ஓபன் ஆகும்.
அப்படியா? சரி சரி. ஏதாவது வேலையில வேலை இழுத்து விட்டுறக்கூடாதுல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ கிளம்பு ராணிய. சுமதி மாதிரி ஏச போறா நீ.
நான் வாரேன், நீ வாரேன். சரி இப்ப போயிட்டு வரோம்.
ஆ போகும்போதாவது சிரிச்சுட்டு போ மக்களே. இங்க தானே இருக்கா, எப்பவுனாலும் வரலாம். முந்தி நானாவது உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவேன். எனக்கு இப்ப பஸ் ஏற முடிய மாட்டேக்கு, அதனால வர முடியாம இருக்கேன்.
எப்ப நீங்க வராண்ட, நானே வாரேன். மாறி அழாம போமா ராணி. ஆ எம்மா. என்னம்மா நீ இப்படி சோகமா இருந்தா எப்படி? தங்கச்சி தான் எப்பவுமே இப்படி இருப்பா. அப்படிலாம் இல்லம்மா. அம்மா வீட்டுக்கு வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போகும்போது எப்படி எப்பவும் ஒரு மாதிரி தான் இருக்கு. சரி விடு, என்ன பண்ண முடியும் பாரு. அம்மைய பாரு, எனக்கு எங்க அம்மையும் இல்ல அப்பா இல்ல. உங்களுக்காக இந்த வயசு வரை நான் இருக்கேன் உயிரோட. எங்க அம்மாலாம் நான் பதினஞ்சு வயசு இருக்கும் போதே இறந்து போயிட்டாவ. இதை நான் யார்கிட்ட போய் சொல்லி அழ முடியும்? உங்களுக்கு இந்த வயசு வரை அம்மா அப்பா இருக்காவளேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதுதான். ம் சரிம்மா, வருத்தப்படாம போயிட்டு வரணும்னு. நல்லா உடம்ப பாத்துக்கிடுங்க டி. ஆ சரிம்மா.
சரி கார்ல ஏறு, அவன் காரை ஸ்டார்ட் பண்ணியே வச்சிருக்கான் பாரு.
பிள்ளைகள் எல்லாம் உள்ள ஏறிட்டா? ஆ ஏறிட்டாவுமா. சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னு மக்களே. ஆ சரி. எப்ப போயிட்டு வரோம்? போயிட்டு வரேன்னு உடம்பு பாத்துக்கிடுங்க.
ஆ சரி மக்களே.
எம்மா போயிட்டு வரோம். பாய்மா, போயிட்டு வரேன். ஆட்டு ஆட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. அங்க போன உடனே போன் பண்ணு. நீ இப்ப அக்கா வீட்டுக்கு தானே போற? ஆமா, அக்கா வீட்டுக்கு போயிட்டு மேல் ராத்திரி தான் வீட்டுக்கு கிளம்பணும். ஆட்டு ஆட்டு கார்ல ஏறுங்க. ஆ
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ பாய் மக்களே, பாய் பாய்.
உள்ள போமா?
ஆ சரிங்க.
என்ன நீ இப்ப ரொம்ப சோகமா இருக்கா?
பிள்ளைகளெல்லாம் வந்தா நல்லா சந்தோஷமா இருக்குது. யாரும் இல்லைன்னா வீடே வெறுமையா இருந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு மாதிரி இருக்குங்க.
ஆமா, அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்க மாதிரி பழவிரும். அதுக்கு நான் வீட்டுக்கு போவாதுங்கன்னா சொல்ல முடியும்.
ஹம் சரி உள்ள போவோம் வாங்க. பெரியம்மா எங்க துணியில எங்க இருக்குது? இங்க பின்னாடி கார் டிக்கில தாம்மா இருக்கு, எடுத்துட்டு வா. நித்யா வா, வீட்டுக்குள்ள போலாம். ஆ சரி சத்யா. ரொம்ப வருஷம் கழிச்சு வார பத்தியா? போன வருஷம் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் டி. இல்லம்மா வரல. போன வருஷம் மாமா அத்தை நிதின் தான் வந்தாவ, அக்கா வரல. அப்படியே அப்ப ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிருக்குமோ? ஆமாம்மா. சரி சரி வாங்க உள்ள போவோம். ம் கார் வந்து நிக்குவே. ராணிக்கு வந்துட்டாவளோ? ஆமா, மணி மூன்றா அவ வந்துட்டாவன்னு சின்ன பொண்ணுகிட்ட சொல்லுவோம், அவ எல்லாத்தையும் சொல்லிடுவா.
ஹலோ சின்ன பொண்ணு,
என்ன நாலு முடி போன்ல அடிச்ச மாதிரி இருக்குது. ஆளு வீட்டுலதான் இருக்கிறீல, வந்து கூப்பிட்டதுக்கு கதவே திறக்கல.
கூப்பிட்டியா? எப்ப வந்து கூப்பிட்டா? எனக்கு தெரியாதே.
இங்க லட்சுமி அக்கா வீடு வர வந்தோம். சரி உங்களையும் கூட்டிட்டு போயிடலான்ட்டு பார்த்தேன், உங்களை காணையில. அந்தால நானும் உமாலும் கிளம்பி வந்து இங்கதான் இப்ப மத்தியானம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
அப்படியாடி கூப்பிட்டானே இன்னும் ஒரு ரெண்டு தட்டு தட்டி இருக்கலாம்ல. நான் நல்லா உறங்கிட்டேன் பாத்துக்க. எங்க வீட்டுக்காரர் கூட கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் படுத்து உறங்கிட்டேன்.
பிரச்சனையா? ஏங்க என்னாச்சு? அடிதடி சண்டை எதுவும் போட்டியில?
இல்லடி வா ஒருத்தி, என்ன ஆசை
இல்லக்க பாக்கலாம்ல, ஆசையா இருக்குது அதான் கேட்டேன்.
உனக்கு இருக்கும்ல. சும்மா எப்பவும் வர பிரச்சனை தான். நான் இப்ப போன் பண்ணதே வேற காரியத்துக்காண்டி, என்னத்தையோ பேசிட்டு கிடக்கா. ராணிக்கு வந்துட்டாவட்டி.
அப்படியா? மணி எத்தனை?
மணி மூன்றரை ஆகும்ல. அத வந்துட்டு அவனு போன் பண்ணி சொல்லதுக்காண்டி கூப்பிட்டேன். இப்ப இந்த கார் வந்து நிக்க பாத்துக்க.
கார்லயே வந்திருக்காவ. அப்ப அவிய அண்ணன் வீடுலாம் வந்திருக்குவோ? விட்டுட்டு போறவளையில இங்கதான் இருக்காவலான்னு தெரியலையே. அவியெல்லாம் இருந்தாங்க போவதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்.
விட்டுட்டு போவதான் பரவாயில்ல நினைக்க பாத்துக்க. கார் ஸ்டார்டிங்லயே தான் இருக்குது. நீ வா. உமா லட்சுமி அக்கா எல்லாத்தையும் சொல்லுன்னு அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போகணும்.
ஆ சரிக்கா, நாமளாம் பரப்பிட்டு தான் இருக்கேன். இப்ப கோயிலுக்கு போனாலும் நேரா ஸ்கூட்டி எடுத்துட்டு அங்க வந்துருவேன். நான் துணியே மாத்தல. நீங்க எப்படி?
அப்படி என்ன சேலையும் மாத்திட்டே பாத்துக்க. அதையே போட்டுட்டு என்ன நீ உறங்க கசங்கி போயிரும்ல. நல்லா அயன் பண்ணி கட்டுனேன். அதனால சரி அதை போட்டுட்டு உறங்க முடியாதுன்னு சாதம் ஜல்லி எடுத்து கட்டியாச்சு. இனி போகும்போது போட்டுக்கிடலாம்.
ஆ சரிக்கா சரி, அப்ப போட்டுக்கிடுங்கன்னு. நாங்க என்ன வந்துருவோம் ஒரு பத்து நிமிஷத்துல.
ஆ சரி சின்ன பொண்ணு, வச்சிரு என்ன?
ஆட்டுக்க வைக்கி. ஏய் உமா, ஏடி
ஏன் சின்ன பொண்ணு
ஏடிமா வீட்டு கிளம்புவோம். அங்க ராணிக்கு வந்திருக்காவலாம்ல, போய் பார்த்துட்டு அந்த அஞ்சு மணி போல கோயிலுக்கு போவோம். வசந்தி அக்கா இப்ப போன் அடிச்சா பாத்துக்க.
வந்துட்டாவளா? சரி எப்ப பேரப்படுவோம்?
லட்சுமி அக்கா என்ன செய்யவ?
அங்க பரத்தல தான் நிக்காவ. போனே பண்டு வந்தால கொண்டு வந்துட்டுக்க.
இங்க கொண்டா ரெண்டு எடுத்து வாயில போட்டுட்டு.
என்ன
சரி அத்தான் பாப்போம்.
ஆ சரி சரி, போயிட்டு வரேன்னா நித்யாங்க நிக்கட்டு. நான் ராத்திரி முடிஞ்சா வாரேன், இல்லன்னா காலையில கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிதான், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா.
நித்யா அங்க வா நித்யா, வீட்டுக்குள்ள போவோம். ஆ வாரேன் வாரேன். மக்களே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்க. கோயிலுக்கு போறதுக்கு வேற Dress கொண்டு வந்தியா? ஆ எடுத்து வச்சிருக்கத, உள்ளதான் இருக்குது. ஆ சரி மக்களே, நீ ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வந்துருவியா? குளிச்சு ஒவ்வொரு ஆளா துணியை மாத்திடுவோம். சித்தி ஆ இப்ப தானே வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் கழியட்டான். இடி பாத்ரூம் ஒண்ணு தானே இருக்குது, ஒவ்வொரு ஆளா போயிட்டு வரது கரெக்டா இருக்கும் பாத்துக்க. நானும் துணியெல்லாம் மாத்தணும், எல்லாருமே வேற Dress போட போறோம். ஆமா பத்தியலா? சரி எங்க அம்மா டீ பொடியே இல்ல, டீ குடிச்சிட்டு அதுக்கு அப்புறம் போலாம். ஆ சரி சரிம்மா, நீ உள்ள வா, ரூமுக்கு வா நித்யா. ஆ வாரேன். ஏம்ல எங்க பெரிய வீட்டுக்கு வந்து நான் உட்காரவே கூடாதா? பெருசா வந்துட்டான் பாருங்கம்மா. ஏடி அவன் சும்மா கிண்டல் அடிக்காமடி, எல்லாத்துக்கும் இப்படி மூஞ்ச காணிக்காத. ஆமா இவன் இப்படி என்ன பண்ணாலும் நான் கோவப்படாம இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். கரப்பள்ளி அவனை கூப்பிடத உடச்சலங்க சொல்லிட்டேன். அதெல்லாம் விட முடியாது, அம்மையே சொன்னாலும் கேட்க மாட்டேன். இல்ல என்னது? ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா. அந்த பையன் இருக்கட்டே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சும்மா உட்கார்ந்து இருக்கேங்க. வா. என்னக்கா கோயில் போறதுக்கு இந்த துணி போட்டிருக்கிறிய? இது கோயில் போறதுக்கு இல்லம்மா, சும்மா இப்போதைக்கு மாத்தனேன். நான் அதுக்கப்புறம் அஞ்சு மணி போல அந்த Dress போட்டுக்கிறேன். எத்தனை தான் கொண்டு வந்திய? சும்மா வீட்டுக்கு போறதுக்கு இந்த Dress, அதுக்கப்புறம் அது, இந்த ரெண்டும் தான். அப்படியா? சரி சரி. இப்பவே Dress change பண்ண அழுக்காயிரும்ல, அதனால டீ எல்லாம் குடிச்சிட்டு நீங்களாம் குளிச்சு கிளம்புனதுக்கு அப்புறம் நான் கிளம்பிக்கிறேன். நான் டக்குன்னு பரப்பிடுவோம் பாத்துக்க. ஆ சரி சரிக்கா. இல்ல இப்ப தானே வாங்கினேன், ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துட்டு தரேன். எனக்கு போர் அடிக்குது. நீங்க தான் எல்லாரும் கேர்ள்ஸா இருக்கிறீல்ல, அவிய கூட சேர்ந்து பேசிட்டு இரு. நான் ஒத்தையில இருந்துட்டு இருக்கேன், போன் இல்லாம ஏன்னு பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பண்ணாதனல, அம்மா தான் எப்ப அவ கேட்டா குடுக்கணும்னு சொல்லிருக்காவல்ல. இன்னைக்கு ஃபுல்லா நீ தானே வச்சிருந்தா, இப்ப தானே கேட்டேன். அதெல்லாம் தெரியாது, நீ பேசிட்டு அவிய கூட, நான் அவிய கூட என்னத்த பேச? பேசலனா அமைதியா இரு. அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்ன சண்டை போட்டு அடக்குறிய? என்னங்க டீ எடுத்துக்கிடுங்க. ஆ தாங்க பெரியம்மா. போன கேட்டுக்கிட்டே இருக்க பெரியம்மா. குடு மக்கா அவன்ட்ட. உங்க அண்ணன்ல அவன் அவன் கேட்ட உடனே குடுக்கணும். அண்ணனை பிறந்த பெரிய கொம்போ. இப்ப தானே வாங்கினேன், நாமலாம் கொடுக்க மாட்டேன். சரிம்மா உங்க பாடி நீ. நான் சொல்லியதை சொல்லியாச்சு. சுபிமா நான் டீ எடுத்துக்க. Thank you பெரியம்மா. என்ன சோபி எடுத்துக்க. ஆ சர்மி என்ன? எம்மா என்ன கண்ணாடி கப்ல எல்லாம் கொண்டு வந்திருக்கிறிய? நித்யாக்கா வந்ததுனாலயா? அப்படி இல்லாட்டி எல்லாரும் இருக்கிறீல்ல, சரி இருந்துச்சு அந்தளவு ஊத்துனேன். நல்லா தருவி எங்களுக்குலாம். பேசாம இருட்டி, என் மருமகளுக்கு நான் ஊத்தி கொடுத்துட்டு போறேன், உனக்கு என்ன? சரிம்மா. ஆமா அக்கால எங்க? அவ குளிக்க போயிருக்கா. ஃபர்ஸ்ட் நான் குளிச்சனே, குளிக்க யாராவுன்னு சொன்னா. அப்படியே மக்களே? சரி சரி. ராணி அக்கா, ஏ வா வசந்தி, டீ குடிக்கிறியா? இல்ல பரவாயில்லக்கா. எப்படி எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சா? ஆமா ஆமா, ஒரு வழி வந்து சேர்ந்துட்டு வந்துக்க, அதான் பாத்துட்டு போலான்னு வந்தீங்க. சரி பரப்பிட்டுங்க, அஞ்சு மணிக்கு போவோன்னு. ஆ சரிம்மா, உட்காரு. இல்லக்கா போயிட்டு வரேன். ஆட்டு ஆட்டு. என்ன வந்துட்டு உடனே ஓடிட்டா? வித்யாக்கா இருக்கத பார்த்தாவல்ல, மாமா வீட்ல இருந்து வந்திருக்காவன்னு நினைச்சிருப்பாவளோ. அப்படியே தான் இருக்கும் பாத்துக்க. அண்ணன் வீட்ல இருந்து வந்தா இவ இருக்க மாட்டா. ஏன்? இல்ல வீட்ல ஆள் வர்க்கேன்னு பேருவா பாத்துக்க. நாங்க இருந்தா மட்டும் வருவாவே? ஆமா, அது என்னதோ தெரியல. உங்க அம்மா கூட எல்லாம் நல்லா பேசுவாவல்ல. ஆமாக்கா அதான். சரி எல்லாரும் டீ குடிச்சிட்டு சீக்கிரமா குளிச்சு கிளம்புங்கம்மா. வச்சிருக்க புது துணி எல்லாம் போடுங்க. ஆ சரி பெரியம்மா. எம்மா? ஓ என்ன மக்கா? எல்லாரும் எப்பவுமே கிளம்புவிய? எல்லாம் ரெடி ஆயாச்சு. ஒவ்வொரு ஆளா போக வேண்டியதுதான். வெளிய போய் நில்லு வாரேன். ஏய் நானும் ரெடி ஆயிட்டேன்ப்பா. எப்படி நல்லா இருக்கா Dress? Ah super. I am also ready. எப்படி இருக்கு? வாவ் அழகா இருக்கு. ஏம்மா எப்படி இருக்கு? ஃப்ராக் நல்லா இல்ல நல்லா இல்லன்னா வாட்ட பிறகு கொஞ்சம் நல்லா தான் மக்கா இருக்கு. அம்மைக்கு ஜால நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குமா. நீங்க இந்த கலரே ரொம்ப போட மாட்டீங்களா? சூப்பரா இருக்கு. அப்படியே மக்கா செட் ஆகும்ல அந்த கலரு? ஆ நல்லா இருக்குமா. ஏக்க நானும் குளிச்சு ரெடி ஆயிட்டேன். ஏய் என்ன பா சேமா எடுத்திருக்கிறியே? ஆமா மக்கா, இவ்வளவுதானே எடுத்தாலும் பாத்துக்க. நீங்க வருவான்லாம் நினைச்சே பார்க்கல. இல்லனா பிள்ளைக்கும் சேர்ந்து எடுத்திருக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல. சந்தியாவும் நானும் டிஃபரெண்டா போட்டிருக்கோம்ல. ஆமா, ஆனா அதுவும் லேசா கிரீன் மாதிரி தானே தெரியுது. இது பக்கம் கிரீன் மாதிரியா இருக்கு, இது ப்ளூ. எனக்கு பார்க்க பச்சை மாதிரி தான் இருக்கு. இருக்கா இருக்கா. சோபி வானமெல்லாம் வெளிய போவோம். சித்தி கிளம்பிட்டாப்ல? இப்பதான் பரப்பிட்டு இருக்காவ, சேலை உடுத்திட்டு இருக்காவ. ஆ சரி, அவிய உடுத்துட்டு அவ அக்கா கூட வரட்டு, நம்ம முன்னாடி எப்படி நடந்து போவோம். ஆ சரிக்கா. சோபி இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுப்போம்னே. சூப்பரா இருக்கும் பாத்துக்க Dress. ஆ சரி சரி. எடி என்ன எங்க Dress நல்லா தான் இருக்கும்னு? நான் இப்ப நல்லா இல்லன்னு சொல்லவே இல்லையே. ஒரு மாதிரி படம் போடுறியே, அதான் பார்த்தேன். பாப்பா பாப்பா பாட்டி எங்க? பாத்தியா நித்யா, நல்ல வேளை நீ வந்தா. நீ வரலன்னு வை, என்னைய தனியா விட்டுட்டு இவ்வளவு ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்துக்கிட்டு வாழ்வ. அதான் நான் வந்துட்டோம்ல, கவலைப்படாத. வா போமா. ஆ சரி நித்யா. பிள்ளைகளுக்கு துணி சூப்பரா இருக்குது.
ராணி,
ஆ என்னங்க?
இங்க கடை வர போயிட்டு வந்துரு. என்ன
கடைக்கு போறீங்களா? இப்ப என்னத்துக்கு? கோயிலுக்கு போண்டாமா? குளிச்சு வேற துணி போடுங்க.
வாரேன், எதுக்கு இப்படி அவசரப்பட்டுட்டு எடுக்கிறீங்க? நீங்க கொஞ்சம் சீக்கிரம் போவாங்க, நான் ஆறு ஏழு மணி போல வந்துக்கிட்டேன்.
எங்க வந்துருங்க, நல்லா இருக்கும் ஆட்டம் பாட்டம்ட்டு.
கண்டிப்பா வந்துருவேன் ராணி, வராம இருப்பனா?
சரி அப்ப போயிட்டு வாங்க.
ஆட்டு.
ஏக்கா சுபி எங்க? அவன் இங்க ஜெகன் வீட்டுக்கு போறேன்னு போன மத்துக்க. இங்க அடுத்த தெருவுல தானே இருக்குது, அதான் போய் பார்த்துட்டு வரேன்னு போனான். எக்கா அப்படியே எங்க அம்மைக்கு தெரியுமா? தெரியலையே சொன்னா நான் ஏன்ட்ட சொன்ன மத்துக்க. கள்ள பையங்க எங்க அம்மா அங்கங்க ஊர் சுத்த கூடாதுன்னு சொல்லியிருக்காவ, ஆனாலும் போயிருக்கா பாருங்க. சரி நீ சும்மா இரு, இன்னைக்கு தானே வந்திருக்கிறியா, அவன் ஜாலியா போயிட்டு வரட்டு, அவனை போட்டு பாடா படுத்தாத நீ. எக்க சும்மா இருடி சுவாமி, அவனை சும்மா மாட்டி விடுறதுலயே குறியா இருக்காத.
ஏ அப்பா, இங்க யாரு நாலு உலகழகிகள் நிக்காள்வ? நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காவ.
என்ன சின்ன பொண்ணு, உலக அழகிகளுக்கு போட்டி நடத்தியாவ்ல? எத்தே
மாறி என்ன மக்கா அழகா இருக்கிறீல.
நீங்களும் தான் சூப்பரா இருக்கீங்க, நீங்களும் போட்டியில கலந்துக்கிட்டீங்களா?
நாமளாம் ஜாயின் பண்ணோம்னா உங்களுக்கு பிரைஸ் கிடைக்காது பாத்துக்க. எனக்கு தான் மொத
ஏய் அப்ப என்ன கான்ஃபிடன்ஸ்
இருக்கணும்ல. நம்மள பத்தி நம்மளுக்கே கான்பிடென்ட் இல்லைன்னா மாதிரி யார் நம்மள பத்தி சொல்லுவா?
அதானே.
ஏ மக்கா, நீ ராணியக்காளுக்கு அன்னை மோதனே.
ஆ ஆமா.
இப்ப எவ்வளவு வருஷம் கழிச்சு பாக்கேன், சரியா ஃபர்ஸ்ட் உடனே கவனிக்கல பாத்துக்க, யாரோன்னு நினைச்சுக்கிட்டேன்.
நல்லா இருக்கிறியாம்மா? ஆ நல்லா இருக்கேன். அம்மா அப்பா எல்லாரும் வந்திருக்காங்களா? இல்ல இல்ல, நான் மட்டும் தான் வந்தேன். டாடி விட்டுட்டு போயிட்டாங்க, இனி நைட் வருவாங்க. இங்க கோயில் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்களே, அதனால வந்தேன். ஆமா மக்கா, சூப்பரா இருக்கும் பாத்துக்க. வந்திருக்கல பாருன்னு. ஆ சரி சரி.
எடி எல்லாம் கிளம்பிட்டீல?
ஆமா தே, முதல்ல போய் உட்கார்ந்தா தானே இடம் கிடைக்கும்.
ஆமா, உங்க அம்மா என்ன செய்யவ?
அவியல் என்ன பரப்பிட்டாவ, சித்தி மட்டும் கிளம்பிட்டு இருக்காவ.
அப்படியா? சரி, நான் உள்ள போய் பாத்துட்டு வரேன். நீங்க அப்படி பையன் நடைய கட்டுங்க.
சின்ன பொண்ணு, நான் உள்ள போய் கனியை பரட்ட விட்டுட்டு பையனையும் தூக்கிட்டு வாரேன், நீ பிள்ளைகளையும் கூட்டிட்டு வா.
ஆ சரி உமா, நான் ராணியக்கால லேசா பார்த்து பேசிட்டு வீட்டுல போய் பிள்ளைகளை கூட்டிட்டு நான் ஸ்கூட்டில வந்துருவேன். நீங்க போய் சேரதுக்குள்ள நான் முன்னுக்கூட்டி வந்துருவேன் பாத்துக்க.
ஏய் எப்ப ஒரு ஸ்கூட்டி வச்சுக்கிட்டு என்ன படம் காணிக்கா?
மாதிரி காணிக்காண்டாமா, நீ போ, சீக்கிரம் பிள்ளைகளை பரப்பிட்டு கூட்டிட்டு வா.
ஆ சரி சின்ன பொண்ணு. எத்தனை நாங்க போயிட்டே இருக்கோம், வாங்கண்ணே.
ஆ சரி மக்கா, போவாங்க.
ஏ அழகா இருக்க. ஏம்மா சூப்பர் துணி. ஏக்கா யாரு? ஏடி அம்மா. வீடியோ கால் வந்திருக்காவ. என்ன நீ? பக்கத்து வீட்ல பரமேஸ்வரி அக்கா ஃபோன் பண்ணி கொடுத்திருக்கா பாத்துக்க வீடியோ கால். நான் லைன்ல தான் இருக்கா, வந்து பாரு. ஆ கொண்டா.
எம்மா? ஆ ஏட்டி நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்குமே. எங்க துணி எப்படி இருக்கு? அக்கா எனக்கு எடுத்திருந்த சேலை அழகா இருக்குடி மக்கா. ரெண்டு பேர் பட்ட சூப்பரா இருக்கு. அப்படியே நல்லா இருக்காமா? Thank you. யாரும்மா போனை கையில பிடிச்சிருக்கா? அப்பா மக்களே.
நான் தான் நான் தான்.
அப்படியே சரிப்பா, சரி நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோனே, பிறகு பேசியோம்.
ஆ சரி மக்கா.
சரி மக்கா பாப்போம். ஆ வச்சிரியோம். ஆட்டு ஆட்டு. எங்க கொண்டாங்க பரமேஸ்வரிட்ட கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
ஆ போய் கொடுத்துட்டு வா. இந்த சேலை ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. எனக்கு கலர் அழகா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கு பாத்துக்க.
அப்படியாங்க? நான் ரொம்ப இந்த கலரே எடுக்க மாட்டேன், அவ தான் எடுத்து தந்திருக்கா.
பிள்ளை கரெக்டா எடுத்திருக்கான்ல.
ஏ சின்ன பொண்ணு எப்ப வந்த?
இப்ப தான் வந்தேங்க. எப்படி இருக்கிறீங்க? ரெண்டு பேரும் சேலையில சூப்பரா இருக்கிறீங்களே.
நல்லா இருக்குவா?
ஆ நல்லா இருக்கு. காலையில அங்கேயும் தான் உடுத்தியில.
இல்லம்மா வேற உடுத்திருந்தோம். எங்க அண்ணி எடுத்து வச்சிருந்தாவ அதான் உடுத்திருந்தோம். இப்ப தான் இங்க வந்து இத மாத்திருக்கோம் சின்ன பொண்ணு.
ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்குக்கா. பெரட்டாச்சோ?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு அழகா இருக்கு சின்ன பொண்ணு. பிள்ளைங்க எங்க?
வீட்டுல தாங்க. நாங்க இவ்வளவு நேரம் லட்சுமி அக்கா வீட்டுல இருந்துகிட்டு மத்தியானம் லட்சுமி அக்கா வீட்டுல சாப்பிட்டுட்டு அந்த இங்க வந்தாச்சு. நான் காலையில இருந்து வீட்டு பக்கமே போடல. காலையில உமா வீட்டுல சாப்பிட்டேன்.
ஆ
இப்பதான் பிள்ளைகள் வேலை கூப்பிட்டதுக்கு வீட்டுக்கு போக போறேன்.
சரி சரி, அப்ப கூட்டிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்துரு.
ஆட்டுக்கு வந்துறேன். போயிட்டாரு என்னக்கு அங்க பாப்போம்.
ஆ சரிம்மா. வா போமா தங்கராணியா. ஆ சரிக்கா. சரி நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரேனே. பாய், அடுத்த வீடியோல பாப்போம்.